தங்கம் விலை தான் தாறுமாறா போகுதுன்னு பார்த்தா வெள்ளி விலை அதுக்கு மேல இருக்குது மக்களே. ஆமா மக்களே, தங்கம் மற்றும் வெள்ளி விலை இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. வாங்க மக்களே, தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கடைசியில ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க மக்களே, வெள்ளியின் விலை பார்க்கலாம். நேத்து பாத்தீங்கன்னா வெள்ளி தொண்ணூத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசாக்கு வித்த வெள்ளி இன்னைக்கு நூத்தி ஒரு ரூபாய்க்கு விற்குது மக்களே. நேத்தை விட இன்னைக்கு மூணு ரூபாய் ஐம்பது பைசா விலை அதிகரிச்சிருக்கு. ஒரு கிலோவா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆயிரம் ரூபாய் வருது மக்களே. நேத்தை விட இன்னைக்கு மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் வெள்ளியின் விலை அதிகரிச்சிருக்கு மக்களே ஒரு கிலோவுக்கு. அப்படியே போயிட்டு இருந்ததுன்னா கடைசியில வெள்ளி கூட வாங்க முடியாது போல மக்களே. வாங்க அடுத்து டுவெண்ட்டி டூ கேரட்டான ஆபரண தங்கத்தின் விலை பார்க்கலாம். இன்னைக்கு தங்கம் ஒரு கிராம் பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூத்தி நாற்பது ரூபா. நேத்தை விட இன்னைக்கு இருபது ரூபாய் விலை அதிகரிச்சிருக்கு மக்களே. ஒரு பவுனா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஐம்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா. நூத்தி அறுபது ரூபா ஒரு பவுனுக்கு விலை அதிகரிச்சிருக்கு மக்களே. அடுத்து சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கிராம் பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய். நேத்தை விட இன்னைக்கு இருபத்தி ரெண்டு ரூபா விலை அதிகரிச்சிருக்கு. ஒரு பவுனா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலு ரூபாய். நேத்தை விட இன்னைக்கு நூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய் விலை அதிகரிச்சிருக்கு மக்களே. வாரத்தில் முதல் நாளான நேத்தும் தங்க விலை அதிகரிச்சிருக்கு. ரெண்டாவது நாளான செவ்வாய்க்கிழமை இன்னைக்கும் தங்க விலை அதிகரிச்சிருக்கு. வெயிட் பண்ணுங்க மக்களே, வார கடைசியில தங்கம் விலை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் தங்கம் வாங்கலாமா வேணாமாங்கிறது முடிவு பண்ணிக்கலாம். இந்த வீடியோ முழுமையா பார்த்த அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. நன்றி.